Hi guys, welcome to Muppadai Training Academy. So T N U S R B P C ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கட் ஆஃபில் வராதவர்களுடைய மார்க் வந்து வெளியாயிடுச்சு. நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தாங்க, ஆனா ஃபெயில் ஆனவங்கன்னு குறிப்பிடவே இல்லை. அதை கவனிச்சிங்களா? கட் ஆஃபில் வராதவர்கள் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஏன்னா பிசில இருபத்தஞ்சு மார்க் எடுத்தாலே பாஸ், நீ எல்லாருமே பாஸ். கட் ஆஃப்ல உன் மார்க் வரல, மேபி இந்த வருஷம் உனக்கு அதுக்கான வாய்ப்புகள் அமையலாம். அப்ப ஃபைல் ஃபைல் இனிமே சொன்னா நானே கோவப்படுவேன் மேல. சார் நான் பிசில ஃபெயில் ஆயிட்டேன் சார். நிறைய பேர் எனக்கு இன்ஸ்டாகிராம்ல தான் மெசேஜ் பண்றீங்க, சார் பிசில ஃபெயில் ஆயிட்டேன் சார். இனிமே ஃபெயில் ஆயிட்டேன்னு சொல்லக்கூடாது. கட் ஆஃப்ல எங்க மார்க் வரல சார், கட் ஆஃப் அதிகமா வச்சுட்டாங்க, மார்க் வரல, பாஸ்லாம் ஆயிட்டேன். ஓகேவா? இருபத்தஞ்சு மார்க் எடுத்தாலே பிசி எக்ஸாம்லாம் பாஸ். ஸோ தமிழ்ல யாராவது டிஸ்குவாலிஃபை ஆயிருப்பீங்க தமிழ் எலிஜிபிலிட்டியில, அது எல்லாருமே மேக்ஸிமம் செலக்ட் ஆயிருக்க வாழ்த்துக்கள், வந்திருப்பீங்க, பார்க்கலாம். அதுல ஆப்சென்ட் எத்தனை பேர் ஆனாங்க அதெல்லாம் வந்து நான் டீட்டெயிலாக சொல்றேன். ஸோ அதுக்குள்ள அவங்களுடைய மார்க் வெளியாயிடுச்சு, அதனால பாருங்க. ஸோ கட் ஆஃப் வராதவர்களுடைய மார்க் வெளியானது, மறக்காம செக் பண்ணுங்க எவ்வளவு வந்திருக்குன்னு பாருங்க. ஏன்னா அதை வச்சுதான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எக்ஸாமுக்கு நீ ஒரு பிளானே போட முடியும். ஸோ எங்க அகாடமிலையும் வரக்கூடிய பிப்ரவரி ஏழாம் தேதியிலிருந்து என்ன பண்ண போறாங்கன்னு பாத்தீங்கன்னா பிசிக்கான வகுப்புகளை வந்து துவங்க இருக்குது. ஸோ அட்மிஷன் போடணும்னு நினைக்கிறவங்க அதுக்கு அட்மிஷன் போட்டுக்கலாம். Seven two double zero four double zero three nine eight number call பண்ணி நீங்கள் அட்மிஷன் போட்டுக்கலாம் பிசிக்கான கிளாஸஸ். ஏன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல எக்ஸாம் வரப்போது, காம்படிஷன் ஹெவியா இருக்கு. ஸோ நீ இப்போதுலேருந்தே படிக்க ஆரம்பிச்சாதான் அந்த கட் ஆஃப்ன்ற அந்த ஒரு ஜோனை தாண்டி உன்னால போக முடியும். ஸோ நல்லபடியாக படிச்சுக்கோ, அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ ரெடியா இருக்கு, செக் பண்ணுங்க, மார்க் என்னன்றதை பண்ணுங்க. இனிமேல் ஃபைல் ஐட்டம் மட்டும் சொல்லாதீங்க, கட் ஆஃப் வராதவர்கள்னு சொல்லுங்க, பார்த்துக்கலாம். ஸோ எத்தனை பேர் ஆப்சென்ட் எத்தனை பேர் டிஸ்குவாலிஃபைட் நான் கூடிய சீக்கிரத்தில் வீடியோ போடுறேன், பார்த்துக்கலாம். ஓகேங்களா? இணைந்திருங்க, தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.